ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கங்க. கவர்மெண்ட் ஜாப்பு நம்மளாம் அக்கம் பக்கத்தெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். காசுனாலும் கவர்மெண்ட்டு மாப்பிள்ளைக்கா பொண்ணை கொடுக்கணும், இல்லைன்னா கவர்மெண்ட்டு வேலைக்கு தான் போகணுன்னு ரொம்ப முரட்டுத்தனமாக முயற்சி பண்ணி வேலைக்கெல்லாம் சேர்ந்துருவாங்க. இங்கே ஜாதகமெல்லாம் கவர்மெண்ட்டு அமைப்புக்கு போகிற ஜாதகமெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய விதிமுறைகள் இருக்குது. எப்படி விதிமுறைகள் இருந்தால் எப்படி கவர்மெண்ட் ஜாப்புக்கு போவாங்க அப்படின்னு நம்ம ஒரு விதிமுறையை பார்ப்போம். எப்படி விதி, எப்படி வேலைக்கு போவாங்கன்னு. லக்னத்துலேருந்து ஆறாம் அதிபதி, அடுத்தது சூரியன், இவங்க சேர்ந்து எந்த ராசியில் இருந்தாலும் சரி, அந்த ராசியின் அதிபதி அந்த ஆறாம் அதிபதிக்கும் சூரியனுக்கும் வீடு கொடுத்தாங்க இல்லையா, அந்த ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ அல்லது லக்கணத்திலிருந்து ரெண்டாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ அந்த வீடு கொடுத்தவர் இருந்தாருன்னா நிச்சயமாக உறுதியாக கவர்மெண்ட் ஜாப்புக்கு கண்டிப்பாக போய் சேருவாங்க. நன்றி, வணக்கம்.